ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 10th Tamil புக்கில் கொடுத்துருக்க எழுத்து சொல் அப்படின்ற இலக்கணத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல எழுத்து கொடுத்துருக்காங்க. எழுத்து வந்து ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. நம்மளுக்கு சார்பெழுத்து கொடுத்துருக்காங்க. சார்பெழுத்து மொத்தம் 10 வகைப்படுங்க. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது 10ம் தான் வந்து சார்பெழுத்துக்களோட வகை. இதில் உயிரளபடை, ஒற்றளபடையை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு பொருள் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பேச்சு வழக்கில் நம்ம ஒரு சொல்லை வந்து நீட்டி பேசுவோம் இல்லையா? அப்போ பேசும்போது நம்ம உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் இந்த அளபெடுத்தல் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா அம்மா. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனால் நம்ம தூரத்தில் இருந்து எப்பயாச்சும் கூப்பிடும்போது அம்மா அப்படின்ட்டு இழுத்து ஒரு மாத்திரை சேர்த்து சொல்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து அளவெடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உயிர் அளபடையை பார்க்கலாம். செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறைக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபடை எனப்படும். இப்போது உயிரளபடை அப்படின்னா என்னன்னா, செய்யுள்ள மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் அது நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்கிறதுக்காக அதனோட இனமான குற்றெழுத்துக்கள் அது பக்கத்தில் வருங்க. அதை தான் வந்து நம்ம உயிரளபடை அப்படின்னு சொல்கிறோம். இந்த உயிரளபடை வந்து 3 வகைப்படும். ஃபஸ்ட்டு வந்து செய்யுள் இசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுள் இசை அளபடை என்போம். இதனை இசை நிறை அளபடை என்றும் கூறுவர். இப்போ செய்யுள் இசை அளபடை அப்படின்னா என்னன்னா, ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்காக அந்த நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்குது இல்லையா, அதை தான் வந்து நம்ம செய்யுள் இசை அளபடைன்னு சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இதை வந்து இசை நிறை அளபடை அப்படின்னும் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ செய்யுள் இசையோடைய எக்ஸாம்பிள் பாருங்கள். ஓதல் வேண்டும். இது வந்து மொழிக்கு முதல்ல வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், ஓ நெட்டெழுத்து, உயிர் நெட்டெழுத்து வந்திருக்கா, அதுக்கு பக்கத்துலேயே உயிர் குற்றெழுத்து வந்திருக்கு பாருங்கள். இதை தான் வந்து செய்யுள் இசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொழிக்கு முதல்ல வந்திருக்கிறதுனால இது மொழி முதல் அப்படின்னு கூறியிருக்காங்க.
இப்போ அடுத்து பாருங்களேன், ஊரார் குறு நோய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இடையில வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பாருங்க, ஊ இந்த ராவை பிரித்தா இரு கூட்டல் ஆ அப்படின்னு வருமா? அப்போது ஆன்ற பக்கத்தில் ஆ அப்படின்னு வந்திருக்கு. ஆன்றது வந்து நெடில் எழுத்து, அது பக்கத்துலேயே அதனோட இனமான ஆ குறில் எழுத்து வந்திருக்கிறதுனால இது மொழி இடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், நல்ல பாடா பறை, இது வந்து மொழி இறுதியில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், டாவை பிரித்தா இட்டு கூட்டல் ஆ அப்படின்னு வருமா? ஆன்றது வந்து நெடில் எழுத்து, நெடில் எழுத்து பக்கத்தில் இந்த குறில் எழுத்து வந்திருக்கிறதுனால இது மொழி இறுதியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து செய்யுள் இசைக்கான எக்ஸாம்பிள்ஸ். அடுத்து வந்து சொல்லிசை அளபெடை. ஒரு செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். ஒரு செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் வந்து எச்ச சொல்லாக திரிந்து அது வந்து அளபெடுக்கிறத தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதனோட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். உணரசையி உள்ளம் துணையாக சென்றார். இதில் வந்து சையை வந்து பிரிங்க. சையை எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஐ அப்படின்னு பிரிக்கலாம். ஐன்றது என்ன? ஒரு நெடில் சொல் அப்படின்னு தானே சொல்லுவோம். அந்த நெடில் வந்து அதனோட இனமான குறில் கூட வந்திருக்கிறதுனால இது வந்து சொல்லிசை அளபெடை. அதே மாதிரி எக்ஸாம்பிள் தான் அடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பாருங்களேன், நசை அப்படின்றது விருப்பம் அப்படின்ற பொருள் தருது. இப்போ நம்மளுக்கு விரும்பி அப்படின்ற பொருள் தரத்துக்காக நசையி அப்படின்ற அளவெடுத்து இருக்கிறது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு பெயர்ச்சொல், நசைன்றது பெயர்ச்சொல், அது வினைச்சொல்லாக எச்சமாக மாறி இருக்கிறத தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்கிறோம்.